அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் குடமிளகாய் சட்னி ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அவ்வளோ அருமையாக இருக்கும் இட்லி தோசைக்கு. அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் கப்பு சின்ன வெங்காயம் சின்ன துண்டா இஞ்சி, ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு ஒரு கேப்சிகம் நறுக்கி போட்டுருக்கேன். ரெண்டு தக்காளி பழமான தக்காளியாக நறுக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அந்த கேப்சிகம் பச்சை வாசனை போகணுங்க உங்களுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபைனலாக ஒரு கொத்து மல்லி இலை சேர்த்து நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். மல்லி இலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து வதக்க தேவையில்ல. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நல்லா ஆற வச்சிடலாங்க. நல்லா ஆறுனதும் நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் தண்ணியெலாம் எதுவுமே காட்ட தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபைனலாக ஒரு தாளிப்பு தாங்க. தாளிக்கிற கரண்டியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு பருப்பு, நான் வந்து கடலைப்பயிறு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து அப்படியே தாளித்து ஊற்றுற வேண்டியதுதான். சூப்பரான சாஃப்டான இட்லிக்கு சூப்பராக சட்னி ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.